ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பச்சை மாங்காய் வச்சு ஒரு சிம்பிளான டிஷ் செஞ்சுருக்கேன். மாங்காய் தேங்காய் இது ரெண்டு இருந்தால் போதும், இந்த குழம்பு நம்ம செஞ்சிடலாம். இந்த குழம்பு வந்துட்டு ஒரு கேரளா ஸ்டைலில் இருக்கும். அவங்க வந்துட்டு ரா மேங்கோ கோகனட் கறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாணல்ல கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அது கூட கொஞ்சமாக இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். அப்புறம் 2 பச்சை மிளகா நடுவில் ஒரு கீரல் போட்டு சேர்த்துக்கிறேன். மாங்காய் வந்துட்டு கொஞ்சம் செங்காயாக இருக்குது. இதுக்கு நீங்கள் புளிப்பான மாங்காய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காவும் சேர்த்துக்கிட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாங்காய் வேகட்டும். மாங்காய் வெந்ததும் அரை மூடி தேங்காய் துருவலை அரைச்சி வச்சு அந்த தேங்காய், நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு கொடுத்துருக்கேன். சிம்பிளான டக்குன்னு செய்யக்கூடிய இந்த பச்சை மாங்காய் குழம்பு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.